அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஏன்னா இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. அதுவும் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நீங்கள் அதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி அது நடக்கலை அப்படின்னு கைவிட்டிருந்தாலும் சரி, அதை நீங்கள் நிச்சயமாக வந்து நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது, என்ன பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பத்தாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று இரவு வரைக்கும் நமக்கு விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சங்கடங்களை போக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி திதியானது இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது. இவை தவிர இன்றைக்கி நமக்கு ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ அப்படிங்கிற தேவதை எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அதாவது தேதியில் மாதத்தில் ஒரே நம்பர் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம angel day, magical day, miracle day அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்பும் இந்த வெள்ளிக்கிழமை நாளோடு வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட அஞ்சு வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து இருக்குது. குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், நிலைவாசல் கதவுல ஒன்று செய்ய சொல்லி ஒரு பரிகாரம், அடுத்தது கல் போட கிராம்பை வச்சு ஒரு பரிகாரம், அடுத்ததாக கையில் நம்பர் இருபத்தி நாலுங்கிறத எழுதிட்டு ஒரு வார்த்தையை சொல்லி வந்து அழுத்துங்கன்னு சொல்லி ஒரு பரிகாரம், அடுத்து இன்று இரவுக்குள்ளே சொல்ல வேண்டிய ஒரு வரி குறித்து ஒரு பரிகாரம்னு போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே அற்புதமான பலன் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் பெரும்பாலான பரிகாரங்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால நீங்கள் ஈஸியாகவே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் இரவு பத்து மணி பத்து நிமிஷத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ அதாவது டென் டென் அப்படின்னு இருக்குது இல்லையா, இது ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய நேரம்னு பார்க்கும்போது இந்த பர்ஃபெக்டான நிமிஷத்தை வந்து சொல்லலாம். இல்லை உங்களால் அது ஃபாலோ பண்ண முடியாது, அந்த ஒரு நிமிஷத்தையெல்லாம் வச்சுட்டு என்ன மேடம் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பத்து மணி பத்து நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினோரு நிமிஷத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்தில் என்ன செய்ய முடியுமோ அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் ஈஸியாகவே வந்து நீங்கள் செஞ்சிடலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையானது என்னென்னா ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவே வந்து போதுமானதாக இருக்கும். இல்லை ரெட் கலர் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதையும் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். ப்ளூ ஆர் ரெட் ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலர் பேனாவை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த நிமிஷத்துக்குள்ளார அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறத இந்த நிமிஷம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிட்டீங்கும் போது அந்த ஒரு நிமிஷமும் நம்ம ஒரு மெடிடேஷன் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டினுடைய ரிஸ்ட் பகுதி, இங்கே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காருனோ அங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டு நீங்கள் எழுதணும். சரி, நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பரானது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். டூ செவன் கொஞ்சம் இடம் விட்டுருங்க, ஃபோர் ஒன் கொஞ்சம் இடம் விட்டுருங்க, த்ரீ ஜீரோ ஜீரோ ரெண்டு ஏழு நாலு ஒன்று மூணு சைஃபர் சைஃபர். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது எழுதுறதுக்கு நமக்கு ஒரு பத்து செகண்டு கூட ஆகாது. ஆனால் நான் உங்களுக்கு முழுசாக ஒரு நிமிஷம் கொடுத்துருக்குறேன். ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் இந்த நிமிஷம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இதை வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுறது, எழுதுறது இதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. அந்த பத்து பத்துலேருந்து பத்து பதினொன்று அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார என்ன விருப்பம் வந்து நிறைவேறலைன்னு இத்தனை நாளாக வருத்தப்பட்டீங்களோ அந்த விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி இமேஜின் மட்டும் பண்ணுங்கள். வேறு ஒன்றுமே வந்து பண்ண வேணாம். ஜஸ்ட்டு இமேஜின் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு, பணம் வந்து லட்ச லட்சமாக சேர்ந்துருச்சு, பிடிச்ச மாதிரி பொண்ணு வந்து கிடச்சிட்டாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சு, சொந்த வீடு கிடச்சிருச்சு, இந்த மாதிரி ஜஸ்ட் இமேஜின் மட்டும் அந்த ஒரே ஒரு நிமிஷம் பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. அந்த பத்து பத்து நிமிஷத்தை தவற விட்டவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த நம்பரை நீங்கள் எழுதி நான் சொன்ன மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக இந்த தேவதையானவங்க உங்களுடைய நிறைவேறாத விருப்பத்தையும் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தந்துடுவாங்க. அதனால் அவசியம் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.